அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரூபாய் ஆயிரம் வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் மற்றும் ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான பெண்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த வீடியோவில் மொத்தம் ரெண்டு விஷயங்கள் நாம பார்க்க போறோம். மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான நபர்கள் எப்படி அதை பெற்றுக்கொள்ள முடியும், அதன் பிறகு ரூபாய் ஆயிரம் அனைத்து பெண்கள், அதாவது பெண் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல் கட்டமாக ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான நபர்கள் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் இதில் இணைக்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொண்ட நபர்கள் வந்து ஜூன் மாதம் பாஞ்சாம் தேதி நாளை நாட்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அவரவர் வங்கி கணக்கில் கட்டாயம் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்படும். அடுத்தபடியாக புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் அவர்கள் கட்டாயம் இதற்கு விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. அவர்கள் வந்து ஜூன் மாதம் முடிந்த பிறகு ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய இரண்டு மாதங்களில் அவர்கள் விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் விண்ணப்பிக்க படிவங்கள் வெளியீடு தமிழக அரசின் அசத்தல் அறிவிப்பு தற்போது அதை பற்றி பார்க்கலாம். இதற்கு முன்னாடி தமிழக அரசு வந்து பெண் குழந்தைகளுக்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கப்பட்டு வராங்க. அதே போல ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கும் உதவித்தொகை வழங்குவதற்கான திட்டத்தையும் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பங்களையும் வழங்கி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் தருமபுரி மாவட்டத்தில் இம்முறை விண்ணப்பங்கள் வழங்குவது குறித்து மாவட்ட ஆட்சியர் ஒரு முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பது தற்போது பார்க்கலாம். முதல் கட்டமாக முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்தில் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் அவர்கள் ஒரு குழந்தைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என இரண்டு குழந்தைகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த தொகையானது இருவருக்கும் பதினெட்டு வயது பூர்த்தி அடையும் பட்சத்தில் எடுத்துக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டனர். அந்த வகையில் அதாவது இது அவர்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடையும் வரை இது சேமிப்பு கணக்கில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தில் தகுதியான நபர்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை சென்று விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கும் பொழுது பெற்றோரின் ஒருவர் கட்டாயம் குடும்ப கட்டுப்பாடு செய்திருக்க வேண்டும். ஆண்டு வருமானம் எழுபதாயிரத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும். குழந்தைகளின் பாதுகாப்பு சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். ஆண் வாரிசு இல்லை, தத்தெடுக்க மாட்டோம் என்பதற்காக உறுதிமொழி சான்றிதழ் இருக்க வேண்டும். பெற்றோரின் திருமண பத்திரிகை உள்ளடக்க வேண்டும். அதே போன்று இந்த தகுதி அடிப்படையில் இவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.